அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் சுகன்யா ஸ்ட்ரிக்டாக சொல்லி கொடுத்து இனிமேல் நம்ம அந்த வீட்டில் இருக்க வேணாம் அப்படின்னுட்டு, ஏன்னா எல்லா திருட்டு பழியும் உங்கள் மேலே விழுகுது அப்படிங்கிறாங்க. அங்கே 10,000 பணம் போச்சா, நீ தான் எடுத்தியாடா அப்படின்னு கேட்குறாரு. என்ன துணிமணி எடுத்து கொடுத்துருக்க உங்கள் அக்காவுக்கு, அதுக்கும் நீ தான் பணம் எடுத்தியாடா, கல்லாவில் கை வச்சியா அப்படிங்கிறாரு. எங்கடா பணத்துக்கு போவ அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் இப்படி சொல்லவும் அவருக்கு பழனிக்கே மனசு விட்டு போயிருதுங்க, இத்து போயிருதுங்க. அண்ணங்க கிட்ட மச்சான் தான் முக்கியம்னு சொல்லி இருந்தவர் பாவங்க இப்போ இந்த அளவுக்கு மனசு நொந்து போறாரு. இப்போ சுகன்யா என்ன பண்ணுது, நம்ம வீட்டுக்கு வரீங்களா இல்லையா அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போயிட்டு பழனி மாமா வரேன்ட்டாரு அப்படின்னு சுகன்யா சொல்ல, சரிடா அப்போ சீக்கிரமாக கடையை ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இவனுக்கு தெரிஞ்ச தொழில் மளிகை கடை, அதனால மளிகை கடை வச்சு கொடுத்துருவோமா அப்படின்னு பேச, இல்லை வேற ஏதாவது பண்ணி கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லல இங்கே சக்தி எழுதிட்டு, அண்ணே வேற எதெல்லாம் வேணானே, அவனுக்கு தெரிஞ்சதே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்ற? ஆமாம், ஏன்னா அப்பதான் அவனை பழி வாங்க முடியும், நமக்கு எதிராக போட்டியா வச்சுட்டானேன்னு அவன் அந்த பாண்டியன் வயிறெறிஞ்சு போகணும், நித்த நித்த நொந்து அவன் ஒண்ணுமெல்லாம் போகணும் அப்படி இப்படிங்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு கடையை ஏற்பாடு பண்ணுறாங்க. மளிகை கடைக்கு எல்லாம் பண்ணுறாங்க. பாண்டியன் பார்க்குறாங்க, என்ன கடை என்ன அப்படின்னு இருக்கையில அப்போ தான் சொல்கிறாங்க, அவங்க அக்கா கிட்ட சொல்லிடுறாரு பழனி, இந்த மாதிரி அம்மா தான் இந்த மாதிரி வைக்க சொன்னுச்சு, மாமா வந்து எதுவும் சொல்ல மாட்டார், மருமையிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொன்னுச்சு அக்கா அப்படின்னு பேச, என்னடா அப்போ எங்களை விட்டு போயிடுவியா அப்படிங்கிறாங்க. நான் என்னக்கா பண்ண முடியும், நம்ம வீட்டில் கடையில் எல்லாம் ஆளுங்க வந்துட்டாங்க, எனக்கு வேலையே இல்லாமல் நான் உட்காந்துட்டு இருக்கேன், அதனால தான் நான் போகலான்னு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே வாராரு பாண்டியன். என்னடா கிளிக்கு ரெக்கம் முளைச்சிருச்சா? அப்பெல்லாம் இல்லை மச்சான், அம்மாவோட ஆசை அப்படிங்கிறாங்க. பரவாயில்லடா நீ நல்லா இரு, அது வரைக்கும் சந்தோஷம்தான், நானே உனக்கு ஏதாவது பண்ணலான்னு தான் இருந்தேன், பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கடை திறக்கிறதுக்கு எல்லாத்தையும் வர சொல்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, கடையெல்லாம் சூப்பராக ஏற்பாடு பண்ணியிருக்கு. ரிப்பன் கட் பண்ணுறாங்க, ஓப்பன் பண்ணுறாங்க. காந்திமதி மளிகை ஸ்டோர் பார்த்தா அவங்க அம்மா பேர்லேயே வைக்கிறாங்க. பழனி அடித்து சொல்லிடுறாரு, எனக்கு அம்மா பேரில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால் ஒன்றும் யாரும் பண்ண முடியல. ஏன்டா உன் பேர்லேயே வைக்கலாம், அதெல்லாம் வேணாம், அம்மா தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆத்தா கறிக்கு ரொம்ப சந்தோஷம், பழனி அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மச்சான் வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டே இருக்காங்க, யாரையுமே காணோம். அவங்க 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, குமார் சக்தி முத்து 3 பேரும் வரமாட்டான்டா, எப்படி வருவேன், வயித்தெரிச்ச, உனக்கு நல்லது நடக்குது அவனுக்கு பிடிக்காதுல்ல அண்ணே, அப்படிலாம் மச்சானை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே வாசலை வாசலை பார்க்குறாரு. ச்சே மச்சான் விளாட்டி அக்காவாவது வந்திருக்கலாமே, இந்த பசங்க கூட வரலையே, அம்பிடித்தானே நம்ம மேலே வச்ச பாசம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போதான் அவங்க சொல்கிறாங்க, ஏற்றி விட்றாங்க. அவங்க அண்ணன் சின்ன அண்ணன் நடு அண்ணன் குமார் அப்போ இருந்துட்டு, பாத்தியாடா பார்த்துக்க, இதாண்டா அவனோட எண்ணம், குறுகிய எண்ணம்டா, நீ நல்லா வந்துடக்கூடாது, இப்படி போட்டியா வச்சுட்டானேன்னு வயித்தெரிச்ச அப்படிங்கிறாங்க. விடுங்கண்ணே நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்க மச்சானை பற்றி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நான் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நான் வர்றேன் அப்படின்றாங்க. சோனியா நீனும் போய் சாப்பிட்டு வா அப்படிங்கிறாங்களா. சோனியா பிள்ளையும் போயிருது. இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு பாண்டியன் என்ன பண்ணுறாரு, டக்குன்னு எல்லாம் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. எங்கே வாங்க ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரை புக் பண்ணுறாங்க. எல்லாரும் ஏறிக்கிறாங்க, எல்லாரும் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா கரெக்டாக பழனிவேல் கடைக்கு முன்னாடி போய் நிப்பாட்டுறாரு. அப்பா என்ன எங்க என்ன இங்கே அப்படிங்கல. ஆமாடா இறங்குங்கடா எல்லாரும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் இறங்குறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க எல்லாரையும் பார்த்தோன்னு சந்தோஷம் தாங்கலை பழனிக்கு. மச்சான் மாமா மாப்பிள்ளை அப்படின்னு எல்லாம் சந்தோஷத்தில் கட்டி பிடிக்கிறாங்க. எங்கே நீங்கள் வராமல் போயிடும்னு ரொம்ப கவலைப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. டே டே விட்றா விட்றா, நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு சந்தோஷம்டா அப்படிங்கிறாரு பாண்டியன். அப்படியே ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பரவாயில்லையேடா அம்மா பேர்லேயே வச்சிருக்கியா அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாக்கா நம்ம அம்மா விட நமக்கு என்னக்கா அப்படிங்கிறாங்க. சரிடா ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிர் வந்து மாமா என்ன கலக்கு ஓனர் ஆயிட்ட அப்படிங்கிறாங்க. சே என்னடா இதெல்லாம் அப்பாவோடது தான்டா, அப்பா கிட்ட தானே நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே என்னை பற்றி இன்னும் விட்டு கொடுக்காம இருக்கியாடா அப்படின்னு பாண்டியன் மெய் சிலுத்து போறாரு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friend.